எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிற தென்னந்தோப்பை பற்றி தாங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற கிணத்துக்கடவுல தான் இங்கே இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நம்ம சோளக்கல்ன்ற ஒரு அழகான கிராமத்தில் தான் இங்கே இருக்குது. ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து கொடுத்துட்ருக்கோங்க. இவ்வளோ கம்மியான விலையில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா, ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் கேட்டு, முப்பத்தி மூணு அடிக்கு தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, ஒரு பெரிய தொட்டி, எல்லா மரத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப் இரிகேஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அது போக இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பஸ் போகிற ரோட்டில் தான் இருக்குது. இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் நாமளும் ஒரு தென்னந்தோப்பு வந்து வாங்கணும்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்காக தாங்க இந்த தோப்பு. நம்ம தென்னந்தோப்போட மொத்த பரப்பளவு மூணு புள்ளி அறுபத்தஞ்சு ஏக்கருங்க. பதினோரு சென்ட்லேருந்து பிரித்து கொடுத்துட்ருக்கோம். பதினோரு சென்ட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்ச ரூபா கிட்ட ஆகுதுங்க. அதனால் நீங்கள் டிலே பண்ணாமல் நம்ம தோப்பு வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். இந்த தோப்போட இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.